Hello friends, welcome back ஸ்பெனிஷான நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்ச்சுடைய பத்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பதினோராவது மாதமான மாசி மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி ஆறாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான திங்கக்கிழமை. ஆக்சுவலி நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான திங்கக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை சோமவார நாளாக ஏகாதசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசினால தான் நாளை நாளே சிறப்பான நாளாக கருதப்படுது. நாளை நாள் சோமவதி என்று அழைக்கப்படக்கூடிய சோமவார நாளில் வளர்பிறையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதசி திதியானது வருது. ஸோ இந்த ஏகாதசி திதியில் செல்வ செழிப்போடு வாழ அமலாகி பரிகாரம் வந்து ஒன்று பண்ணணும். அது என்ன பரிகாரம், அதை எப்படி பண்ணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன பண்ணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் இதை செய்கிறதுனால செல்வ செழிப்போடு வாழ முடியும். அதே போல் நாளைய ஏகாதசியில் உணவு வந்து சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அது ஏன் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தை ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய தாள்களுக்கேற்ப நாளை ஒரு நாள் சாப்பிடாம இருங்க. சரி வாங்க, இந்த வீடியோவில் ஏகாதசியில் ஒரு பரிகாரம் பண்ணுறதை பார்க்கலாம். இது ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும். ஆனால் இதனுடைய பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். ஸோ செல்வ செழிப்போடு வாழ என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த உலகத்தை காக்கக்கூடிய தெய்வமாக திகழக்கூடியவர் மகாவிஷ்ணு. ஸோ இது நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கு உகந்த திதியாக ஒவ்வொரு மாதத்திலும் வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி திதியானது வருது. ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை ஏகாதசி ஒவ்வொரு சிறப்பை கொண்டிருக்கு. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் வெவ்வேறு விதமான பெயர்கள் இருக்குது. அந்த அந்த ஏகாதசியில் விரதம் இருந்து பெருமாளை வழிபாடு செய்வதன் மூலம் ஒவ்வொரு விதமான பலன்கள் நம்ம வாழ்க்கையில் பெற முடியும். அந்த வகையில் மாசி மாதத்தில் வளர்ப்பெறக்கூடிய ஏகாதசியை, அதாவது மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசியை அமலாகி ஏகாதசி என்று கூறுவது உண்டு. அதுதான் நாளை நாள் வருது. ஸோ நாளைய இந்த தினத்தில் நாம் ஒரே ஒரு பரிகாரம் செய்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் நமக்கு செல்வ செழிப்பை பெற்றுத்தரும். நாளை ஒரே நாளில் ஒரே ஒரு மரத்தை வழிபாடு செய்யணும். அது என்ன மரம், அதில் என்ன ஒரு வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன்.
ஆக்சுவலி நாளைய தினத்தில் இந்த ஒரே ஒரு மரத்தை வழிபாடு செய்வது என்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாள் மற்றும் மகாலட்சுமியுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைத்து செல்வ செழிப்போடு வாழ முடியும். ஸோ அந்த வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். என்ன மரம், எப்படிப்பட்ட மரம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க என்னங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஒவ்வொரு தெய்வத்திற்குரிய நாட்களில் அந்த தெய்வத்துக்குரிய மரத்தை நம்ம வழிபாடு செய்தாலே நமக்கு அளவிலா நன்மைகள் உண்டாகும். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான மரங்கள் சிறப்பு வாய்ந்த மரங்களாக திகழ்கிறது. அந்தந்த மரங்களை அறிந்து கொண்டு அதற்குரிய நாளில் முழு மனதோடு நம்மளால் இயன்ற முறையில் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வத்துடைய அருளை நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் மகாவிஷ்ணு மகாலட்சுமிக்கு மிகவும் உகந்த ஒரு மரமாக திகழ்வது நெல்லி மரம், அதாவது நெல்லிக்காய் மரம். இந்த நெல்லி மரத்தை தான் நாளை நாள் நாம் வழிபாடு செய்யணும். இந்த நெல்லி மரத்தை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய அருளை பெற முடியும். ஸோ மகாவிஷ்ணு மகாலட்சுமியுடைய அருளை பெற நெல்லி மரத்தை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நெல்லி மரத்தை தாங்க வழிபாடு செய்யணும். ஆனால் அது செய்கிறதுல நிறைய ரூல்ஸ்லாம் இருக்குது. ஸோ என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன ரூல்ஸை ஃபாலோ பண்ணி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். மாசி மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி அமாலாகி ஏகாதசி என்று கூறப்படும். அமாலாகி என்றால் நெல்லிக்கனி என்று அர்த்தம். அதனால் நாளை ஏகாதசி அன்னைக்கு நாம் நெல்லி மரத்தை வழிபாடு செய்வதன் மூலம் மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியுடைய அருள் கிடைக்கும் என்று கூறப்படுது. ஆக்சுவலி உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் அழிந்த பிறகு விஷ்ணுவின் உடல்லிருந்து வெளிப்பட்டு பூமியில் விழுந்த ஒரு நீர்த்துளி தான் நெல்லி மரமாக வளர்ந்தது என்று புராணங்களில் கூறப்படுது. அந்த காரணத்தினால தான் நெல்லி மரத்தில் மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் பரிபூர்ணமாக குடியிருக்கிறாங்க என்று கூறப்படுது. அதே போல் நெல்லிக்கனியை நாளை நாள் தானமாக தருவதன் மூலம் நமக்கு அளவில்லா நன்மைகளானது கிடைக்கும். அதே போல் நெல்லிக்கனியில் நாளை நாள் தீபமேற்றி வழிபாடு செய்வதன் மூலம் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். இப்படி ஐஸ்வர்யம் அதிகரிப்பதற்கும் செல்வ செழிப்பு உயர்வதற்கும் நெல்லிக்கனி என்பது நமக்கு உறுதுணையாக இருக்குது. அப்படிப்பட்ட நெல்லி மரத்தை நாளைய மாசி மாதத்தில் வளர்பிறை ஏகாதசி வரக்கூடிய அன்னைக்கு மிஸ் பண்ணாமல் நாளை நாள் வழிபாடு செய்து பயன்பெறணும். அதை தான் மெயினாக உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். ஆக்சுவலி நாளை நாள் காலையில் எழுந்த உடனே நெல்லி மரத்திற்கு அடியில் தண்ணீர் வந்து தெளிங்க.
அதாவது நாளை நாள் காலையில் எழுந்த ஃபஸ்ட்டு வேலையாக நெல்லி மரத்துக்கிட்ட வந்து அந்த நெல்லி மரத்துக்கு அடியில் தண்ணீர் வந்து தெளிங்க. அதுக்கப்புறம் பச்சரிசி மாவால் அந்த நெல்லி மரத்துக்கு முன்னாடி கோலம் போட்டுக்கோங்க. கோலம் உங்களுக்கு போட தெரியலன்னா பச்சரிசி மாவை அந்த இடத்துல தூவி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அகல் விளக்கு வந்து எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி அந்த மரத்தில் வந்து வைத்து விடுங்க. அந்த மரத்தில் வைத்ததுக்கு பின்னாடி பின்வரக்கூடிய இந்த பசுரத்தை முழு மனதோடு ஒரு முறை மட்டும் படிங்க. அதாவது நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதி அதை அந்த நெல்லி மரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு முறை சொல்லுங்கள். சொன்னதுக்கு பின்னாடி நெல்லி மரத்தை வல வாருங்க. வலை வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. அப்படி செய்தீங்கன்னா மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. அதாவது மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவியுடைய அருள் நான் சொன்னதை நீங்கள் படித்து அந்த நெல்லி மரத்தை வள வர்றதுனால பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று செல்வ செழிப்போடு வாழ்வீங்க. அந்த பசுரம் என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக இப்போ ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அதாவது அகலக்கில்லான் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா நிகரில் புகழாய் உலகம் மூன்றுடையாய் என்னை ஆள்வைனே நிகரில் அமரார் முனிக்கணங்கள் விரும்பும் திருவெங்கடத்தனே புகழ் ஒன்றில்லா அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இதுதான் அந்த பசுரம், அந்த பாடல். இதை வந்து நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு முறை சொல்லிடணும். அந்த நெல்லி மரத்துக்கு முன்னாடி சொன்னதுக்கு பின்னாடி வலம் வரணும். ஸோ மாசி மாதத்தில் நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி நாளன்று இந்த முறையில் வழிபாடு செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் உங்களுக்கு சாபங்கள் பாவங்கள் எல்லாமே நீங்கி மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவுடைய அருள் கிடைக்கும். அதனால் செல்வ செழிப்போடு சிறப்பான வாழ்க்கையை வாழ முடியும். அந்த ஒரு இதோடு இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நாளைய ஏகாதசியுடைய சிறப்பையும் நாளைய ஏகாதசியில் என்ன மரத்தை வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்ததை கண்டிப்பாக வந்து நாளை நாள் ஃபாலோ பண்ணுவீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் இந்த ஏகாதசியில் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நாளை ஏகாதசியை மிஸ் பண்ணாமல் நெல்லி மரத்தை வழிபாடு செய்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.